Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறத்துக்கு இன்னும் இரண்டு நாட்கள் மட்டுமே இருக்கிற நிலைமையில தற்போது மத்திய மற்றும் மாநில அரசுகளோட உளவுத்துறை ஒரு முக்கியமான ரிப்போர்ட்டை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதுல தமிழ்நாட்டில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு வந்து சொல்லியிருக்காங்க. அது பத்தின முழுமையான விவரத்தை பார்ப்போம். தற்போது இந்தியாவில் பதினேழாவது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கு. இதை வந்து மொத்தம் ஏழு கட்டமா நடத்த போறாங்க. இதுல தமிழ்நாட்டுல இரண்டாம் கட்டமா தேர்தல் வந்து நடைபெற இருக்கு. இதற்கான வாக்குப்பதிவு வந்து ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி நடைபெற இருக்கு. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதன் தொடர்ந்து பல்வேறு தனியார் நிறுவனங்கள் இந்த தேர்தல் தொடர்பான கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல பல கருத்து கணிப்பு முடிவுகள் திமுகவுக்கு சாதகமா இருந்துச்சு. ஒரு சில கருத்து கணிப்பு முடிவுகள் அதிமுகவுக்கு சாதகமா இருந்துச்சு. அதே போல அவ்வப்போது மத்திய மற்றும் மாநில உளவுத்துறைகள் அந்தந்த அரசுகளுக்கு தற்போதைய உளவுத்துறை ரிப்போர்ட்டை வந்து கொடுப்பாங்க. அதற்கு ஏற்றபடி அவங்க வந்து அரசியல் வியூகத்தை மாற்றி அமைப்பாங்க. தற்போது தமிழ்நாட்டில் இருக்கிற இரண்டு மிகப்பெரிய கட்சிகளான அதிமுக மற்றும் திமுக, இந்த இரண்டு கட்சிகளுமே பெரிய கூட்டணி வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இதுல அதிமுகவில் பாத்தீங்கன்னா பாமக, பாஜக, தேமுதிக போன்ற ஒரு மெகா கூட்டணி வந்து இருக்காங்க. அதே போல திமுக கூட காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை கட்சிகள், மதிமுக போன்ற கட்சிகள் கூட்டணியில இருக்காங்க. தற்போது தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவு நடைபெறத்துக்கு இன்னும் இரண்டு நாட்கள் மட்டுமே இருக்கிற நிலையில மத்திய மற்றும் மாநில உளவுத்துறைகள் இணைந்து தற்போது தமிழ்நாட்டில் எந்த கட்சிகளுக்கு அதிக வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதனால பாத்தீங்க அப்படின்னா அதிமுக அரசு ரொம்பவே அப்செட்ல இருக்காங்க. ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டுல இருக்கிற நாற்பது தொகுதிகள்ல திமுக இருபத்தி ஏழு தொகுதிகளில் வெற்றி பெறும் அப்படின்னு, அதிமுக கூட்டணி பனிரெண்டு தொகுதிகளில் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல இந்த பனிரெண்டு தொகுதிகளில் பாஜகவுக்கு இரண்டு தொகுதியும் தேமுதிக ஒரு தொகுதியும் கைப்பற்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல அதிமுக அரசு அதிருப்தி அடைகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா பல்வேறு தனியார் நிறுவனங்கள் கருத்து கணிப்பு வெளியிட்டு அதுல வந்து திமுகவுக்கு முன்னிலை ஏற்பட்டிருந்தது அப்படின்னா அது வந்து ஒரு சில கருத்து திணிப்புகளும் இருக்கும். அதனால அந்த தனியார் நிறுவனங்கள் பணத்துக்காக ஒருதலை பட்சமாக கூட நடந்து அவங்க வந்து கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிடலாம். ஆனால் மத்திய மாநில உளவுத்துறையோ உண்மையான ரிப்போர்ட்டை மட்டும் தான் கொடுப்பாங்க. இந்த உளவுத்துறை ரிப்போர்ட்டு அதிமுக அரசுக்கு எதிராக வந்திருக்கிற காரணத்தினால அவங்க வந்து இந்த தேர்தல் கருத்து கணிப்பை நினைச்சு ரொம்பவே அப்செட் ஆயிருக்காங்களாம். இருந்தாலும் இந்த மத்திய மாநில உளவுத்துறையோட ரிப்போர்ட் தேர்தல் முடிவுகளை எந்த அளவுக்கு எதிரொலிக்க போகுது அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.